வணக்கம். அயோத்தியிலே நாளை மறுநாள் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தருணம் நிகழப்போகிறது. அயோத்தி ஸ்ரீராமனுடைய கும்பாபிஷேகம், பிராண பிரதிஷ்டை நடைபெறுகின்ற இந்த தருணத்தை, இந்த நாளை இந்திய நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே பல்வேறு இடங்களில் ராம பக்தர்கள், கோயில் நிர்வாகம் ராமபிரானுடைய கும்பாபிஷேகனுடைய நிகழ்வினை பார்ப்பதற்காக ஏற்பாடும் அன்னதானம் மற்றும் சிறப்பு பூஜைகள் ஏற்பாடு செய்து கொண்டிருந்ததையெல்லாம் நேற்று முதல் தமிழக அரசு காவல்துறை வாயிலாக மிரட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் இதற்காக பக்தர்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மகளிர்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த சிறப்புமிக்க நாளை நம்முடைய வீடுகளிலெல்லாம் விளக்கேற்றி கொண்டாடச் சொல்லியிருக்கிறார். தமிழக அரசு பக்தர்களுடைய உணர்வுகளை மதிக்காத வகையிலே இம்மாதிரி எண்ணம் மிரட்டுகின்ற தொனியில் இருக்கின்ற பொழுது நாம் அத்தனை பேரும் நம்முடைய ராமபக்தியை காட்டுவதை இன்னும் எழுச்சியாக கொண்டாட வேண்டும். அத்தனை பேர் வீடுகளிலும் ஐந்து தீபங்களை ஏற்ற சொல்லியிருக்கிறார் பிரதமர். தமிழகம் முழுவதும் நம்முடைய வீடுகளில் நூற்றுக்கணக்கான கார்த்திகை தீபத்தை ஏற்றுவது போல இந்த தீபத்தை ஏற்றி நாம் கொண்டாடுவோம். ஒரு பொது இடத்திலே ஒவ்வொருவரும் பல்வேறு விதமான நிகழ்ச்சிகள் நடத்துகின்ற பொழுது ராமபிரானுடைய கோயில் கும்பாபிஷேக நிகழ்வை மட்டும் பார்ப்பதற்கு தடை போடுகிறது இந்த அரசு. ஒவ்வொரு வீடுகளிலேயும் நாம் நம்முடைய சுற்றுப்புறத்தில் இருப்பவர்கள், நம்முடைய உறவினர்கள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு நம்முடைய வீட்டிலே அந்த திருவிழாவை நாம் நடத்த முடியும். எப்போதுமே எதையெல்லாம் இந்த அரசு ஆன்மீக விஷயத்தில் தடை போட நினைக்கிறதோ அப்போதெல்லாம் தமிழகத்தினுடைய இந்துக்கள் தங்கள் ஒற்றுமையை காட்டியிருக்கிறார்கள், பலத்தை காட்டியிருக்கிறார்கள். அந்த வகையிலே நம்முடைய ஸ்ரீராமனுக்கு நம்முடைய பக்தியை வெளிப்படுத்துகின்ற விதமாக நாளைய தினத்தை மிகச் சிறப்பாக நாம் கொண்டாடுவோம். இந்த இந்துக்களுக்கு எதிரான தமிழக அரசுக்கு நம்முடைய பக்தியின் வாயிலாக பதிலளிப்போம். நன்றி.